நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்களை இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை நினைத்தருளினார். நம்மை நினைக்கிற தெய்வத்தை நான் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். யாரும் உங்களை நினைக்கலையா? உங்களை நிறைய பேர் மறந்துட்டாங்களா? ஐயோ என்ன அவங்க மறந்துட்டாங்க, இவங்க மறந்துட்டாங்க, அப்படி இருந்தோம், நகமும் சதையுமா இருந்தோம், இன்னைக்கு அவங்க என்ன மறந்துட்டாங்க, என்ன கண்டுக்கவே மாட்டேங்காங்கன்னு நீங்க சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றாரு, மகனே மகளே, யார் உன்னை மறந்தா என்ன, நான் உன்னுடைய நினைவா இருக்கிறேன். நான் உன்னை நினைக்கிற தேவன், நான் உன்னை நினைக்கிற தேவன். நீங்க இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்க காசு இருந்தா நம்மளை மறக்க மாட்டாங்க. நம்மளால ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னா மறக்க மாட்டாங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, பேசுவாங்க, நம்ம கூட ரொம்ப ஐக்கியமா இருக்கிறது போல இருப்பாங்க. ஆனா கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்ம கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட, நமக்கு எதுவுமே கிடைக்கலன்னா கூட கர்த்தர் நம்முடைய நினைவா இருப்பார். அதாவது மனுஷங்க நம்ம கிட்ட ஏதாவது எதிர்பார்த்து நம்மளை நினைப்பாங்க. நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நம்மை நினைக்கிற தேவன். நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும், நம்முடைய தேவைகளை சந்திக்க வேண்டும், நமக்கு அற்புதங்களை செய்ய வேண்டும் என்கிறதுல அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க மேல கர்த்தர் மிகவும் நினைவாக இருக்கிறார். பாருங்க, அடுத்து சொல்லப்படுகிறது, தேவன் மனதுருக்கம் உள்ளவர். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன் மேல ரொம்ப மனதுருக்கமா இருக்கிறேன். சில பேருக்கு நம்மளை பார்த்தாலே ரொம்ப எரிச்சல் வரும், பார்த்திருக்கீங்களா? நம்மளை பார்த்தாலே ரொம்ப கோபம் வரும், பார்த்திருக்கீங்களா? மத்தவங்க கூட எல்லாம் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. ஆனா நம்மளை பார்த்த உடனே முகத்தை அப்படியே திருப்பிக்குவாங்க, அப்படியே பாறை மாதிரி கண் முகத்தை மாத்திக்குவாங்க, பேச்சு மாறிடும். நம்ம மேல ஒரு இறக்க குணமே காட்ட மாட்டாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, அப்படித்தானே? ஆனா கர்த்தர் சொல்றாரு, அவங்கெல்லாம் உன் மேல ரொம்ப கோபமா, ஆஹ் உன் மேல ரொம்ப எரிச்சலா இருக்கலாம். நான் எப்படி இருக்கிறேன்னு தெரியுமா? உன் மேல உன் மேல நான் மனதுருக்கமா இருக்கிறேன். நான் உன்னை பார்த்தா என்னுடைய என்னுடைய பிள்ளை, என் மகன், என் மகன் வந்துட்டான்னு சொல்லி உன்னை பார்த்த உடனே கட்டி அணைச்சி மார்போடு நான் அணைச்சு கொள்கிற உன் தேவன். நீ பயப்படாத, பயப்படாத. யாரு கண்ணில் எனக்கு எனக்கு தயவு கிடைக்க மாட்டேங்குதே, யாரு என் மேல இரக்கமா இருக்க மாட்டேக்காங்களே, என் பிரச்சனை யாருக்குன்னு புரிய மாட்டேக்கே. நம்ம பிரச்சனையை சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு என்ன கவலை, நீ ராஜா மாதிரி இருக்கிற, நீ ராஜாத்தி மாதிரி இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நம்ம பிரச்சனையை கேட்கறது கூட ஆள் இல்லாம இருப்பாங்க. ஆமென். கர்த்தர் நம்மளை ராஜாக்களும் ராணியுமாக கர்த்தர் வச்சிருக்கிறாரு. பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க மேல இரக்கம் உள்ளவரா இருக்கிறாரு. உங்க மேல இருக்கக்கூடிய ஹையர் ஆபீசர்ஸ், உங்க மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள், உங்க மேல இருக்கக்கூடிய அதிகாரங்களை வைத்திருக்கிறவங்க உங்க மேல ஒரு மனதுருக்கம் இல்லாம, ஒரு இரக்க குணம் இல்லாம சில காரியங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்களா? கர்த்தர் சொல்றாரு, அந்த இரக்க குணம் இல்லாதவர்களெல்லாம் பார்த்து நான் உனக்கு நன்மை செய்வேன், நான் உனக்கு உன் மேல மனதுருக்கமா இருக்கேங்கிறத அவர்கள் கண்டு கொள்ளும்படியாக நிச்சயமாய் நான் நன்மை செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் தன்னுடைய முகத்தை உன்னை விட்டு தள்ளாமலும். முகத்தை திருப்பிப்பாங்க பார்த்துக்கீங்களா? நம்மளை பார்த்த உடனே நம்மளை பார்த்த உடனே ஐயோ நம்மள பேசிடுவானோ, நம்மளோட பணம் காசு கேட்டுருவானோன்னு சொல்லி நம்ம முகத்தை எத்தனை நேரம் திருப்பி இருப்பாங்க தெரியுமா? நம்ம ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டாங்கல்ல. ரொம்ப எமர்ஜென்சில கால் பண்ணுவோம். ஆனா அவங்க அதை பார்த்துட்டு அப்படியே பேக்கெட்ல போட்டு போகிறத நம்ம கண்ணால பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கும்ல. உங்களை தள்ளிட்டாங்களா? உங்க முகத்தை தள்ளி தள்ளிட்டாங்களா? கர்த்தர் சொல்றார், நான் இன்னொன்னு தள்ளலப்பா. நான் நிறைய நேரம் நம்ம நம்ம யோசிப்போம், நமக்கு வரக்கூடிய அவமானம், நமக்கு வரக்கூடிய பிரச்சனையில நம்ம என்ன யோசிப்போம் தெரியுமா? கர்த்தர் என் கூட தான் இருக்கிறாரா, அல்ல கர்த்தர் என்னை விட்டு போயிட்டாரா, அவர் என் கூட இருப்பாருன்னா எனக்கே அந்த அவமானம், எனக்கே அந்த கண்ணீர், எனக்கே அந்த தோல்வி நிமிஷம் நிறைய நேரம் யோசிப்போம். ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா, நான் உன்னை தள்ளல. வானமும் பூமி ஒளிஞ்சு போனால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், என் வார்த்தை உன்னை விட்டு வெளியே போகாது, பயப்படாத, நான் உன்னை தள்ளல. கர்த்தர் பாருங்க, கர்த்தர் தள்ளாமல் இங்கே சொல்லப்படுகிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக ஒரு பெரிய ராஜா எழும்புகிறான், அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் எழும்பும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கம் வந்த பொழுதுதான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மறக்கல, நான் உன்னை தள்ளல, நீ தான் என்ன நிறைய நேரம் தள்ளிட்ட, நான் உன்னோட தெய்வம் இல்லை என்று என்னை தள்ளினாய், நீ பிற கல்லுகளையும் மண் மண்ணுகளையும் மரங்களையும் நீ வணங்கி கொண்டிருந்தாய், நான் உன்னை தள்ளவில்லை, நான் உன்னை ஒருபோதும் தள்ளுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் உங்களை ஒருபோதும் தள்ள மாட்டார். உங்க மேல மனதுருக்கமா இருக்கிறார். பாருங்க, லாசரு மரிச்சு போயிட்டான், ரொம்ப வேதனையோடு இருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன செய்யறாரு? இந்த மரியாள் மார்த்தாள் வீட்டுக்கு போகும்போது அவங்க வருத்தத்தை பார்த்து அவருக்குள்ள ஒரு பெரிய மனதுருக்கம், அவரே கண்ணீர் வடிக்கிறார். அவ்வளவு வேதனை இருதயத்தை அடைச்சிச்சு. நம்ம வேதனையை பார்த்து கண்ணீர் வடிக்கிற ஒரே ஒரு தெய்வம் உண்டு என்றால் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். அவர் மனதுருகி என்ன செய்றார் தெரியுமா? லாசருவை திருப்பி மீட்டு கொடுக்கிறார். திருப்பி மீட்டு கொடுத்து அவங்களுக்கு என்ன காரியத்தினால கண்ணீர் வந்துச்சோ, எதனால அவங்களுக்கு கவலை வந்துச்சோ, அதெல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டார். இன்னைக்கு கர்த்தர் அதை செய்வார். கண்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன் மேல மனதுருக்கமா இருந்து நான் உன்னை காப்பாற்றி உனக்கு நான் நன்மை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிங்க, இன்னைக்கு இன்னைக்கு நிச்சயமா நன்மை நடக்கணும் விசுவாசிங்க. இன்னைக்கு தேவன் உங்க மேல மனதுருக்கத்தை வைத்திருக்கிறார் என்பதை அநேக காரியங்கள் மூலமாக அடையாளப்படுத்துவாராக. God bless you.